அப்ப அந்த நீர் தத்துவம் அப்படிங்கிறது முதல்ல திசைகள் அப்படின்னா 8 திசைகள் அப்படிங்கிறது தெரியும். அப்ப நம்ம குபேர அதிர்ஷ்டக்கலை வாஸ்துல நம்ம ஏற்கனவே நிறைய முறை சொல்லியிருக்கிறோம், 16 திசைகள் அப்படிங்கிறது தான் ஒரு முன்னேற்றமான ஒரு ஒரு வீட்டை வடிவமைப்பிற்கு உண்டான திசைகள் 16 திசைகள். அப்ப அந்த 16 திசைகள் அப்படின்னா ஒவ்வொரு சைடுலயும் பாத்தீங்கன்னா இப்ப நார்மலா திசை வந்து கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு அப்படிங்கறது நம்ம சொல்றோம். இதையே அந்த 4 மூலையில் இருக்கக்கூடிய கார்னர் பாயிண்ட வந்து ஒவ்வொரு திசையா சொல்றோம். ஆக மொத்தம் 8 திசை. இப்ப இந்த மேட்டர் பாத்துக்குங்க. இது வடக்கு, இது தெற்கு, இது கிழக்கு, இது மேற்கு அப்படின்னா இந்த வடக்கும் கிழக்கும் இந்த சந்திக்கக்கூடிய இந்த டெட் எண்ட் பாயிண்ட்ங்கிறது தான் வடகிழக்குன்னு பேரு. பொதுவா உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது, என்னடா இதே மாதிரி அப்படின்னு நினைக்க வேணாம். அந்த எப்பயுமே ஒரு பேசிக் ஒரு வண்டி எடுத்தோம்னா எடுத்த உடனே அந்த ஃபர்ஸ்ட் கீர் போட்டு ரெண்டாவது கீர் போட்டு இப்படி போனா தான் அந்த வண்டி ஒழுங்கா போகும். நீங்க எடுத்த உடனே டக்குன்னு நாலாவது கீர் போட்டீங்கன்னா வண்டி டொடக்கு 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 டொடக்குங்க வண்டி நின்று போயிடும். அதை கிளச்சை கரெக்டா கையை விட்டு அந்த ஹேண்டில் பண்ணி ஓட்டுறவன் கரெக்டா ஓட்டிடுவான், புதுசா இருக்கிறவன் ஆஃப் ஆயிருவான். அப்ப அடிப்படை தத்துவங்கள் என்ன அப்படின்னு தெரியணும். வடக்கு கிழக்கு வடகிழக்கு அப்படிங்கிறது இந்த திசை. அதே மாதிரி தெற்கும் கிழக்கு இந்த சந்திக்கக்கூடிய இந்த மையம் அப்படிங்கிறது தென்கிழக்குடைய திசை. அதே மாதிரி இந்த தெற்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய இந்த மையத்தோட திசை தென்மேற்கு அப்படின்னு பேரு. அதே மாதிரி வடக்கும் மேற்கும் இந்த சந்திக்கக்கூடியதாவது வடமேற்குன்னு பேரு. அப்ப இதுதான் பொதுவாக எல்லாருமே சொல்லக்கூடிய திசைகள்: வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. இந்த வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய அந்த டெட் எண்டு வடகிழக்குன்னு பேரு. தெற்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய அந்த டெட் எண்டு மையம் அப்படிங்கிறது தென்கிழக்குன்னு பேரு. தெற்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய அந்த டெட் எண்டுங்கிறது தென்மேற்கு மூலைன்னு பேரு. வடக்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய அந்த டெட் எண்டுங்கிறது வடமேற்கு மூலைன்னு பேரு. இதுல இந்த பஞ்சபூதங்களுடைய தன்மைகள் எங்கெங்க இருக்கும் அப்படின்னம்னா, வடகிழக்கு அப்படிங்கிறத சொல்றோம் பாத்தீங்களா, அந்த வடகிழக்குங்கிறது தான் நீருடைய தத்துவம். அப்ப இந்த வடகிழக்குங்கிறது தான் இந்த இடம் தான் நீருடைய தத்துவம். அதே மாதிரி தென்கிழக்கு அப்படிங்கக்கூடியதுதான் நெருப்புடைய தத்துவம். அதே மாதிரி தெற்கு மேற்கு அப்படிங்கக்கூடிய அந்த தென்மேற்கு மூலைங்கிற பாத்தீங்களா, அதுதான் நிலத்துடைய பங்கு இருக்கக்கூடிய இடம், நிலத்தத்துவம். வடக்கு மேற்கு அப்படிங்கக்கூடிய சந்திக்கக்கூடிய இந்த வடமேற்கு அப்படிங்கிறது தான் காற்றுடைய தத்துவம். அதாவது சிம்பிளா சொல்ல போனா இந்த 60க்கு 40ங்கிற ஒரு பிளாட்டை சரியா நாலா பிரிக்கிறீங்க. இந்த ஒரு பார்ட் நீரு, இந்த ஒரு பார்ட் நெருப்பு, இந்த ஒரு பார்ட்டு நிலம், இந்த ஒரு பார்ட்டு காற்று. இதுதான் முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும்.